Hi friends, welcome to Gayathri Karthik channel. இங்கே பாருங்க, நான் வந்து இந்த பட்டாசு வந்து ஃபண்டு போட்டு வாங்கினேன். மந்த்லி 500 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு 12 மந்த்ஸுக்கு வந்து நான் பே பண்ணியிருக்கேன். இந்த பட்டாசு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பட்டாசுலாம் இருக்கும்ல, அது மட்டும்தான் இது. கூட வந்து அடிஷ்னலாக இந்த பட்டாசு வந்து இப்போ காசு கொடுத்து வாங்கியிருக்கோம். என் ஃப்ரெண்டு கிட்ட தான் போட்டேன். நீங்கள் உங்கள் யாருக்காவது வேணும்னா அவனோட பெர்மிஷனோட உங்ககிட்ட வந்து நாங்கள் அவங்களோட நம்பரை ஷேர் பண்ணுறேன். இங்கே லோக்கலில் விருகம்பாக்கம், கேகே நகர் அந்த மாதிரி இருக்க ஆளுங்கெல்லாம் வந்து கேளுங்க, ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இந்த பட்டாசை வந்து பிரிக்கலாம். அது இப்படியே தானே?
Unbox mummy, unbox mummy. Open சொல்லக்கூடாது, அன்பாக்ஸ்.
எங்க இது பிரியுது? 5000 ஃபாலோ ஆகுது. எவ்வளோ பட்டாசு இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா 5000 வாலா இருக்கு.
இங்க பாருங்க, பென்சில் இருக்கு. பென்சில் வச்சு எழுதிக்கலாம்,
சைலண்டா இருங்க. நெக்ஸ்ட் வந்து இதெல்லாம் அவுட் தானே?
அது வந்து பென்சில் மாதிரி.
இது பென்சில் மாதிரின்னு சொல்றாங்க. தெரியல, வெடிக்கும் போது நம்ம தீபாவளி அன்னைக்கு பார்க்கலாம்.
கையில பிடிச்சிக்கலாம்.
நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய புஷ்பானம். இது ரொம்ப நேரம் வந்து இது வந்துட்டு இருக்கும்னு நினைக்கிறேன், ரெயின் வந்துட்டு இருக்கும்.
இருபன் கம்மி மத்தப்பல, கம்மி மத்தப்ப
இது ஒரே ஒரு புஷ்பானம்,
ஒரு பண்டில்,
கரெக்டா? ஒரே ஒரு புஷ்பானம் இது, ஒரே ஒரு ஃப்ளவர் பாட்.
ஃப்ளவர் பாட். ஃப்ளவர் பாட்டுன்னு
இங்கிலீஷ்ல சொல்லணுமா? நான் தமிழ் வீடியோ தானே எடுக்கிறேன். அதுக்கப்புறம்
அது ஒரு ஃப்ளவர் பாட்.
இதுவும் ஒரு மியூசிக்கல் சைரனா. இது வந்து கீங்னு கத்திட்டே இருக்கும் இதுன்னு நினைக்கிறேன்.
நெக்ஸ்ட் கம்மி பட்டா,
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டிக்கு, இதெல்லாம் ஸ்பார்க்கிள்ஸ், எலக்ட்ரிக் ஸ்பார்க்கிள்ஸ்.
இதுவும் கம்மி கம்மி மத்தப்புள்ள ஒரு
இதுவும் கம்மி மத்த. இது பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பாம்,
இதான் லக்ஷ்மி வெடி ஒரு பண்டில். லக்ஷ்மி வெடி ஒரு பண்டில்.
லக்ஷ்மி வெடி. ஒன்னான்னு கேட்டியே காதி, ஓகே தானே? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஷார்ட் அவுட்டு, வெளில போய் டும் டும் டும்னு வெடிச்சு அந்த மாதிரி.
இது என்னது?
இதில் வந்து 3 இருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது என்னது காத்தி? What is this?
இதை கையில வச்சு
அது அப்படியே மேலே போகும்.
ஸ்பைடர்ன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு, மேலே போகும் போல இருக்கு இது.
அப்படியே சுத்திட்டே மேல போகும்.
இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து வெடிக்கணும்.
இதுவும் கையில வச்சு சுத்தலாம்.
இதுவும் வந்து Niagara Falls
சங்கு
Smoke.
Smoke.
Smoke வரணும்னு கிடையாது, படபடன்னு வெடிக்கும்.
இது வந்து சங்கு சக்கரம், சக்ரா.
சக்கரா.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கலர் ஸ்மோக். கலர் கலராக வந்து புகை வரும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த கோல்டு எனக்கு அதிகமாக தான் ஆகும் போல இருக்கு. இது பார்த்தீங்களா, நான் ஆக்சுவலி இது வந்து வாங்கி வைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் இதில் 3 தான் இருக்குது இல்லை. ஆக்சுவலி பீகாக்கு இது சுற்றி இப்படி புஸ் புஸ் புஸ்ன்னு அடிக்கும். இது நான் டிவியில் தான் பார்த்துருக்கேன். இந்த வாட்டி நான் இதை வெடிக்க போகிறேன்.
நீ வெடிக்கிறேன்னு சொல்லிடாத, நீ வெடிக்கிறேன்னு சொல்லிடாத.
இந்த ஷர்ட் நான் தான் வெடிப்பேன். ஏன்
ஏன்னா நீ வெடிக்கவே
வெடிக்கவே மாட்டேன்.
இது என்ன கத்தி? Ninja
Paper bomb. Paper bomb.
Paper bomb. இது வந்து நிறைய பேப்பர் வரும், குப்பையாயிடும். எங்கள் அங்கிள் கிட்ட திட்டு வாங்குறது கரெக்டாக இருக்கும்.
அப்பதான் நம்ம நிறைய பட்டு சிரிச்சிருக்கோம்னு சொல்லுவாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ பாம்.
இது ஒரு வாலா, 1K வாலா,
இது வந்து 1000 வாலா.
2000 வாலா. நெக்ஸ்ட் இந்த புஜ்ஜுபானம் flower pot
1000 வாலா. Next flower pots. Flower pot தான் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கு இல்லை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 2000 வாலா. 2000 வாலா.
2K வாலா.
கார்த்தி, இதுவே ரொம்ப நேரம் வெடிக்கும் போல. 5000 வாலா எங்க போய் வெடிக்கிறது?
இங்கே வச்சா பவித்ரன் வரைக்கும் போகும்.
வெடிக்கலாமா அந்த மாதிரி?
பவித்ரன் வீட்டு வரைக்கும் போகும். இந்த அதே பாம் பாம் பேப்பர் வெடி. இதுல என்ன தெரிய காணோம்? என்னது?
நிறையெல்லாம் வெடிக்க தேவையில்ல பிறகு. ஒரு ரெண்டரை பட்டாசு வெடிச்சா அது ஒரு கால் மணி நேரத்துக்கு வெடிச்சிட்டு இருக்கும் போல இருக்குல்ல. ஏய் கார்த்தி, இங்க பாரு எவ்வளவு பட்டாசு வந்துருச்சு. இங்க பாரு.
அதுக்குள்ள
இதுவும் வந்து பேப்பர் பாம் தான்.
அப்பா உனக்கு பிடிச்ச கார்ட்டூன் இதுவும்
அது 100 வாலாம். அதுவும் பேப்பர் பாம். அதான் போட்டிருக்கேன் பேப்பர் பாம்னு.
இதுவும் பேப்பர் பாம் தான்.
பெருசு.
இதுவும் பேப்பர் தான்.
அதுவும் பேப்பர் பாம் சின்னது.
இது சின்ன பேப்பர் பாம். இது ஏன் இவ்வளவு கொடுத்துருக்காங்க?
அது வேற ஒரு பெருசு ரெண்டோ மூணோ போடணுமா, அது இல்லைன்னு சொல்லிட்டு இது மூணு போட்டான் அவன்.
இது என்னதுன்னு தெரியல. என்ன ஏய், அந்த பண்டல குடுறா.
இது வந்து என்னது?
இந்தா.
100 வாலா.
இது 100 வாலா. இது 100 வாலா, 1000 வாலா, 2000 வாலா, 5000 வாலா. ஒரே பட பட படபடன்னு இருக்கும் போது இது வந்து பாத்தீங்கன்னா
துவன்.
பிஜி
பிஜ்லி பட்டாஸ்.
பிஜி கடி என் கையில வை.
இதெல்லாம் என்னது? இதெல்லாமே 100 வாலாவா?
ம்.
எல்லாமே பாத்தீங்கன்னா பெரிய பட்டாசு தான் இருக்குது. ஃபுல்லாவே 100 வாலா.
இன்னும் ஒரு பேக்கெட் இருக்கு. ஒரு தூக்குடா. இரு.
12 ஷாட்ஸ் பாரு.
இது 12 ஷாட்ஸ் தான்.
இந்தா. 60.
Next Finally hero 60 ஷாட்ஸுங்க.
hero.
இதை வந்து ஒரு வாட்டி வெடிக்க வச்சுட்டா ஒரு 10 நிமிஷமா வந்து நம்ம வானத்தையே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கலாம்.
ஒரு நிமிஷம்.
பட்டால் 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 பட்டால்னு சொல்லிட்டு மேலே போயிட்டு வெடிச்சுட்டே தான் இருக்கும். இதெல்லாம் வெடிக்கணும்னு சொல்லிட்டு ஆசை. போன வருஷமே நாங்கள் வந்து 22 எவ்வளோ
அக்கா அக்கா
25.
25 ஷார்ட்ஸ் வெடிச்சோம். இந்த வாட்டி வந்து 60 ஷார்ட்ஸ் வந்து வெடிக்க போறோம். கண்டிப்பா வந்து தீபாவளி அன்னைக்கு நாங்க எப்படி வெடிக்கிறோன்றத வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் கண்டிப்பா. நாளைக்கு நெக்ஸ்ட் எப்படி இருக்கு கார்த்தி? என்னை சுத்தி ஒரே பட்டாசு தான். Rocket,
Whistling rocket.
Whistling rocket,
10 10 lakh.
Sparkles, சுர்சுர் கம்பி,
Green colour, green colour.
Green colour சுர்சுர் கம்பி. சின்ன வயசுல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சுர்சுர் கம்பி, அப்புறமேட்டு இந்த பிஜிலி வெடி, ஒரு ஊதுவத்தி கொடுத்தா போதும், நான் பாட்டுக்கு ஓரமா எடுத்துட்டு போய் வெடிச்சிட்டு இருப்பேன்.
Yellow colour. ஏ ரெட் கலர் சுறுசுறு கம்பி.
எங்க அப்பா வாங்கிட்டு வந்து 2 கவர்ல போட்டு எனக்கு ஒரு கவர், என் தம்பிக்கு ஒரு கவர்னு கொடுப்பாங்க.
எனக்கு ஒரு கொடு, எனக்கு ஒரு கொடு.
எங்க தம்பி வந்து என்ன பண்ணுவான், கட கட கடன்னு எல்லாத்தையும் காலி பண்ணுவான். ஆனா நான் காலி பண்ண மாட்டேன், பத்திரமா ஒளிச்சு ஒளிச்சு வச்சிருப்பேன். அப்புறம் அவன் எந்தல இருந்தும் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து காலி பண்ணிடுவாரு. இது பாத்தீங்கன்னா இதுவும் வந்து அவுட்டு தான், டப்பால் டப்பால் அவுட்டு தான் இன்னைக்கு ஃபுல்லா. அப்பா நிறைய பட்டாசு தான் ஆயிடுச்சு இந்த வாட்டி. எல்லாம் பேப்பர் பொம்மை, அதெல்லாம் எல்லாம் பேப்பர் பாம்பு.
ஆமா.
கண்டிப்பா நீ வந்து அங்கிள்கிட்ட திட்டு வாங்க போற நிச்சயம்.
கீழே வைப்போம். பேப்பர் பாம்லாம் கீழே,
கீழே வச்சு கீழே வச்சு.
கலர் மூணு சங்கு சக்கரம்.
பேப்பர்
கலர் ஃப்ளவர் பாட்டு.
பாம்லாம் கீழே வச்சு வெடிச்சு எங்கள் வீட்டில் தான் நிறைய குப்பை இருக்குது. நாங்கள் தான் நிறைய பட்டாசு
நாங்க
காசு பணம்
வெடிச்சாரு.
சின்ன வயசுல அப்படி வந்துங்களா, இப்ப வந்து நம்மளதான் பெருக்க சொல்லுவாங்கப்பா தம்பி.
துட்டு.
ஏன் பெருக்கு சொல்லுவாங்க? அதான் குப்பை வண்டி வருதுல்ல.
இங்க பாருங்க, நெக்ஸ்ட் வந்து இது சங்கு சக்கரா, பெருசு பெருசு.
பெரிய சக்கரம், பெரிய சக்கரம்.
இது 3 பாக்ஸ் இருக்கு.
காசு பணம் துட்டு மணி மணி.
இதெல்லாம் இப்போ இந்த பேக்லேருந்து எடுக்கிறதெல்லாம் தனியாக, 60 ஷாட்டுக்கு அப்புறம் வருது எல்லாமே தனியாக வாங்கினது.
காசு பணம் துட்டு மணி மணி.
ஆமா இரு, 60 ஷார்ட்ஸ்க்கு அப்புறமேட்டு இப்போ நாங்கள் காமிக்கிறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக இருக்குது.
காசு பணம் துட்டு மணி மணி.
இந்த 60 ஷார்ட்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் இந்த ஃபண்டு போட்டு வாங்கினது. மந்த்லி வந்து 500 ருபீஸ் கட்டி வாங்கினது. 60 ஷார்ட்ஸ்க்கு அப்புறமேட்டு இந்த சக்கரா, இந்த அவுட்டு, இந்த சுர்சுர் கம்பி, இந்த Whistling rocket இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து தனியாக வாங்கினது.
Colour pot. Colour flower pot.
இது ஒரு 3000 ருபீஸ் தனியாக வந்திருக்கு. இதுக்கு வந்து இது பார்த்தீங்கன்னா
Colour flower pot. Colour flower pot.
இதுவும் வந்து ஃப்ளவர் பாட்டு தான்,
Colour flower. Colour flower pot.
Colour flower பாட்டா என் பையன் சொல்லணும்னு சொல்லியிருக்கான்.
அம்மா காசு பணம் காசு பணம்.
நெக்ஸ்ட் இது வந்து மணி பேங்க்.
நெக்ஸ்ட் ஒன்னே ஒன்று.
இது வச்சா வந்து காசு காசா வருமா?
காசு
தாச்சா எப்படி?
காசு பணம் துட்டு மணி மணி காசு.
நெக்ஸ்ட்
புஷ்வானம். ஆல் பஸ்.
ஆல் ஃப்ளவர், நிறைய ஃப்ளவர் பாட்ஸ் இருக்கு, ஜாலியா இருக்கும்ல.
காலி.
அவ்வளோ முடிஞ்சுச்சா?
சரி பை பை. ஆமா.
அவ்வளோதாங்க, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பட்டாசை வந்து வாங்கி வச்சிருக்கோம். நாளைக்கு தீபாவளிக்கு பயங்கரமா என்ஜாய் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நைட்டே வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
யாரு நீ?
தாச்சா தாச்சா அது மருந்து இருக்கும் தாச்சா, அதுல வெளில வந்தாச்சா கார்த்தி வெளில வர சொல்லு.
இல்ல ஸ்டார்ட் பண்ணலாமா?
இரு, இன்னைக்கு ஈவினிங்கே அதை லாக் பண்ணு.
பிஜிலி வெடி.
இன்னைக்கு ஈவினிங்கே வெடிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம்னு நினைக்கிறேன்.
மம்மி, டாட்டா பேக் பண்ணி வெளிய அனுப்பிச்சிடலாம்.
நாளைக்கு அவ்வளோதாங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து பட்டாசு வாங்கியாச்சு. தீபாவளிக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம். இன்னைக்கு ஈவினிங்லேருந்தே ஸ்டார்ட் ஆயிரும்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்து தீபாவளி ஈவினிங் அப்போ மேலே பட்டாசு வெடிக்கும் போது மெயின் ஷார்ட்ஸ்லாம் உங்களுக்கு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் எவ்வளோ பட்டாசு வாங்கியிருக்கீங்க, என்ன வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட கமெண்ட்ஸ் வழியாக ஷேர் பண்ணுங்கள்.
அதெல்லாம் பிரிச்சு வச்சு.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் காயத்ரி கார்த்திக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.